அனைவருக்கும் வணக்கம். தமிழக சட்டசபையில் நேற்றும் இன்றும் மிக முக்கியமான அறிவிப்புகளை தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. ஒன்று, மாநில சுயாட்சிக்கான தனி குழுவை நியமித்திருக்காரு. இன்னொன்று, தமிழ்நாட்டில் இனி அரசாணைகள் தமிழில் மட்டுமே வெளியாகும், தமிழ்நாட்டு அமைச்சர்கள் அதிகாரிகள் தமிழில் மட்டுமே கையெழுத்த வேண்டும் என்கிற தமிழுக்காக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. உள்ளாட்சி நாயகன், நல்லாட்சி நாயகன், திராவிட நாயகன், மாடல் நாயகன் என்றெல்லாம் அழைக்கப்பட்ட ஐயா ஸ்டாலின் இன்று முதல் சுயாட்சி நாயகன், தமிழ் நாயகன் என்று அழைக்கப்படுவார் என்று திமுக உடன்பிறப்பெல்லாம் சில்லறையை சிதறவிட்டு புலங்காயுதம் அடைந்து கொண்டிருக்காங்க. இந்த வேளையில இந்த சுயாட்சி குறித்த குழு என்ன செய்ய போறாங்க, இந்த அரசாணை இனி என்னென்ன வேலைகள் செய்யும், தமிழுக்காக ஒரு தீங்கென்றால் திமுக தளராது பாடுபடும் என்பதை ஒரு முறை நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறது உண்மையா அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
தமிழில் அரசாணை குறித்த இந்த அறிவிப்பை குறித்து பார்க்கறதுக்கு முன்னாடி மாநில சுயாட்சி ரொம்ப முக்கியம் இல்லையா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காக்கக்கூடிய, இந்தியாவுடைய ஜனநாயகத்தை காக்கக்கூடிய, வேற்றுமையில் ஒற்றுமை, பன்முகத்தன்மை, இதை காக்கக்கூடிய அறிவிப்பு மாநில சுயாட்சி அறிவிப்பு. திமுகவுடைய அடிநாதமாக முதுகெலும்பாக கருதப்படுவதே மா மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. இது தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அறிவித்த அறிவிப்பு கிடையாது. திமுகவுடைய தலைவராக, திமுகவுடைய தோற்றுவாயாக கருதப்படுகிற அறிஞர் அண்ணாதுரையுடைய கொள்கை முழக்கம் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. ஒவ்வொரு மாநிலங்களும் கடைபிடிக்க வேண்டிய கோட்பாடு. இன்னைக்கு நேற்று கிடையாது, கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு வருஷம் நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஐயா கலைஞர் கருணாநிதி முதலமைச்சர் இருக்கும்போது இதே போல ஒரு புழுவை சாரி இதே போல ஒரு குழுவை ராஜமன்னார் தலைமையில போட்டார். ராஜமன்னார் தலைமையில் போட்ட குழு மூன்று ஆண்டுகள் ஆய்வு செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அது அறிக்கையாகவும் சமர்ப்பிக்கப்பட்டு அந்த மாநில சுயாட்சி கோட்பாடு நிறைவேற்றப்பட்டுச்சு. இப்போ பழைய கு கதவை திரடி அப்படிங்கிற மாதிரி திரும்ப ஐயா தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த மாநில சுயாட்சிக்கான புழுவை சாரி குழுவை அறிவிச்சிருக்காரு. இந்த புழுவில் இந்த குழுவில் யார் யார் இருப்பாங்க அப்படின்னா, உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி ஜோசப் குரியன், ராஜ மன்னாருக்கு பதிலாக ஜோசப் குரியன், இந்திய கடல்சார் பல்கலைக்கழகத்துடைய முன்னாள் வேந்தர் அசோக வர்ஷன ஷெட்டி, அதுக்கு பிறகு தமிழ்நாடு திட்டக்குழுவுடைய முன்னாள் தலைவராக இருந்த எழிலனுடைய தந்தை நாகநான நாகநாதன் அவர்கள், இந்த மூன்று பேர் அடங்கிய இந்த குழு maanila suyatchi நிலைநாட்டுவதற்காக கடுமையாக பாடுபடும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நிமிட உரையை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் சட்டசபையில் நிகழ்த்தினார். ஆகச்சிறந்த உரை, வரலாற்று பேருரை. ஜோசப் பெஸ்கியும் வீரமா முனிவரும் கூட பார்த்திராத ஆகச்சிறந்த உரைன்னு கூட அந்த உரையை சொல்லலாம். அந்த உரையில் ஐயா என்ன சொல்றாங்கன்னா, மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு மத்திய அரசு மாநில அரசை கையாளுகிறது. குறிப்பா ஏழை எளிய மாணவர்கள் கல்வி உரிமை பறிக்கப்படுது, மருத்துவ உரிமை பறிக்கப்படுது. நீட்டெனும் கொடும் ஆயுதத்தை கொண்டு வந்து நம்முடைய மாணவருடைய கல்வி உரிமையை பறிக்கிறார்கள். என்ன காரணம்? நமக்கென்று உரிமை இல்லை. இந்தியாவுடைய கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது? India that is Bharat shall be union of state அப்படிங்கிற ஒரு உரிமையை அம்பேத்கர் கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுத்திருக்குது. இந்தியா என்பது பல ஒன்றிண ஒன்றியங்கள் அடங்கிய ஒரு கூட்டாட்சி நாடு தான், இது ஒரு தனி நாடு கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிற அரசு இதை ஒரு தனி நாடு போல கருதி கொண்டிருக்கிறது. ஒரு மாநிலம் வளர்ச்சி அடைஞ்சால் மட்டும்தான் ஒரு நாடு நல்லா இருக்கும். இந்தியாவில் பல மாநிலங்கள் இருக்கு, ஒவ்வொரு மாநிலமும் வளரும் பொழுது நாடு வளரும். நீ கல்வியை நீ வந்து பணம் அச்சடிச்சுக்கோங்க, இராணுவத்தை வச்சுக்கோங்க, வெளியுறவுத்துறை வச்சுக்கோங்க, மற்றதெல்லாம் மாநிலங்கள் பார்க்கணும் அப்படிங்கிற அந்த சுயாட்சி தத்துவத்தின் கோட்பாட்டின் அடிப்படையில் ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, மருத்துவம் நம்மகிட்ட இல்லை, நீட்டுனால மாணவருடைய உரிமை பதிக்கப்படுது, அதனால maanila suyatchi இப்போது தேவை. அது மட்டும் இல்லை, நம்ம மாணவர்களுடைய கல்வி உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை கொண்டு வந்து மாணவருடைய கல்வி உரிமையை பறிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபது மும்மொழி கொள்கையின் மூலமாக, புதிய கல்விக் கொள்கை மூலமாக மாணவருடைய கல்வி உரிமை பறிக்கப்படுது. இப்போ கூட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிய அந்த புதிய கல்விக் கொள்கையை, மும்மொழி கொள்கையை நம்ம ஏற்காதனால ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியை மத்திய அரசு தர மறுக்கிறது. அதற்கும் தேவை maanila suyatchi. அது மட்டுமா? கல்வி உரிமை மட்டுமல்ல, நம்முடைய பொருளாதார உரிமை பறிக்கப்படுகிறது. ஒரு ரூபாயை வாங்கிட்டு இருபத்தி ஒன்பது பைசா கொடுக்குறாங்க. இதை எப்படி நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்போ நம்மளுடைய வரியை நாமளே பயன்படுத்தக்கூடிய நிலை வர வேண்டும். அதற்கும் தேவை maanila suyatchi. அதே போல வெள்ள நிவாரணமாக இருக்கட்டும், புயலாக இருக்கட்டும், நாம் தமிழ்நாடு தொடர்ச்சியாக பாதிக்கப்படும் போது நாம் கேட்ட நிதியை அவர்கள் ஒதுக்குவது கிடையாது. மற்ற மாநிலங்களுக்கு நம்முடைய நிதியை, தமிழ்நாடு தான் இந்தியாவிலே மிகச்சிறந்த ரெண்டாவது பெரிய பொருளாதார இந்த மாநிலமாக இருக்கு, அதிக வரியை கட்டக்கூடிய, அதிக ஜிஎஸ்டி கட்டக்கூடிய மாநிலமாக இருக்கு. ஆனால் நம்மகிட்ட இருக்க வரி உத்தரப்பிரதேசத்துக்கு போகுது, பீகாருக்கு போகுது, மத்திய பிரதேசத்துக்கு போகுது, ஆனால் நமக்கு வரல. அதற்கும் தேவை maanila suyatchi. அது மட்டுமல்ல, மிக முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு இந்தியாவில் டீலிமிட்டேஷன், தொகுதி மறுசீரமைப்பு வரக்கிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் வரப்போகுது. இது வந்தா கிட்டத்தட்ட பத்து தொகுதியில் நம்ம இழப்போம். பத்து தொகுதி இழந்தா நம்மளுடைய பிரதிநிதித்துவம் காலியாயிரும், ரெப்ரசன்டேஷன் காலியாயிரும், நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே போய் நம்முடைய கோரிக்கை நிறைவேற்ற முடியாது. ஒரு தனித்த பெரும்பான்மையான வடநாட்டுக்காரங்க இருக்கக்கூடிய பாராளுமன்றமாக அது அமைய வாய்ப்பு இருக்கிறது. அதனால தேவை இந்த சுயாட்சி அப்படின்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த சுயாட்சிக்கென்று, மாநில சுயாட்சிக்கென்று ஒரு குழுவை நியமிச்சிருக்கார். இப்போ நம்மகிட்ட இருக்க கேள்வி என்னன்னா, மாநில சுயாட்சி என்பது ஒவ்வொரு மாநிலங்களும் கடைபிடிக்க வேண்டியதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இந்த மாநில சுயாட்சி அண்ணாதுரை காலம் தொட்டு எல்லா எல்லா தலைவர்களும் தமிழ்நாட்டில் பேசுறாங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ப இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்த திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மாநில சுயாட்சி குறித்து தீர்மானம் நிறைவேற்றாம குழுவை போடாம என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறத நம்மகிட்ட கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வரைக்குமான இந்த நான்காண்டு ஆட்சியில மாநில சுயாட்சி குறித்து ஒரு வார்த்தை பேசாம இப்ப திடீர்னு மாநில சுயாட்சி குறித்து பேச வேண்டிய அவசியம் என்ன? மாநில சுயாட்சி குறித்து பேசினா மாநில சுயாட்சியை பாஜக எதிர்க்கும். அவனுக்கு மாநில சுயாட்சினா என்னன்னு தெரியாது. மாநில சுயாட்சினாலே தனிநாடு கேட்குற மாதிரி பாஜக கொந்தளிச்சு கோவப்பட்டு சட்டசபை விட்டு எந்திரிச்சு போகும். அப்போ பார்த்தீங்களா, மாநில சுயாட்சிக்கு எதிராக பாஜக இருக்கு. அந்த பாஜகவை நம்ம உள்ள நுழைய விடலாமா? அந்த பாஜகவை உள்ள நுழையவனா தடுக்கணும்னா, மாநில சுயாட்சி வரணும்னா என்ன பண்ணணும்? ஸ்டாலின் தான் வராரு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
ஐயா சொல்றது போலவே மாநில சுயாட்சி வேணுமா வேண்டாமான்னா மாநில சுயாட்சி தேவை. ஏன் தேவை? மாநில சுயாட்சினா முதல்ல என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, அதுக்கு ரொம்ப எளிமையா பேராசிரியர் அன்பழகன் விளக்கம் கொடுத்திருக்கார். திமுகவினுடைய பொதுச் செயலராக இருந்த பேராசிரியர் அன்பழகன் ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு. ஒரு கடிகாரத்தில் மணிமுள், அதாவது பெரிய முள் வந்து கூட்டாட்சி, சின்ன முள் இருக்கு இல்லையா, அது நிமிட முள், அது வந்து சுயாட்சி. பெரிய முள் மத்தி ஒன்றியம், சின்ன முள் மாநிலம். இந்த சின்ன முள் வேகமாக இயங்கினாதான், சின்ன முள் ஆக்டிவாக இருந்தாதான் பெரிய முள் இயங்க முடியும். பெரிய முள் மெதுவாக தான் போகும், ஆனால் சின்ன முள் வேகமாக இயங்கணும். ஒரு மாநிலம் கல்வியில், பொருளாதாரத்தில், வேலை வாய்ப்பில் எல்லாவற்றிலும் தன்னிறைவு அடைந்தால் மட்டும்தான் ஒரு நாடு நல்லா இருக்கும். இப்போ அப்போ நொடிமுள்ளுன்னு ஒன்று இருக்கு, அது என்ன சும்மாவா அப்படின்னா இல்லை. நொடிமுள்ளுங்கிறது உள்ளாட்சின்னு சொல்றாரு பேராசிரியர் அன்பழகன். நொடிமுள் உள்ளாட்சி, நிமிடமுள்ளு மாநிலம், அதே போல் வந்து மணிமுள்ளுங்கிற பெரிய முள் வந்து ஒன்றியம். இப்போ இந்த நொடிமுள்ளு இன்னும் ஆக்டிவாக சுற்றிட்டே இருக்கும், அது உள்ளாட்சி. கிராமம், கிராம கட்டமைப்பு நல்லா இருக்கணும். கிராமத்தில் கல்வி இருக்கணும், பொருளாதாரம் இருக்கணும், வேலை வாய்ப்பு இருக்கணும், கிராம தண்ணீர் இருக்கணும், கிராமத்தில் அடிப்படை தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யப்படணும். அந்த கிராமத்தின் தேவை அந்த கிராம மக்களால் நிவர்த்தி செய்யப்படணும், ஊராட்சி மன்ற தலைவர்களால், கவுன்சிலர்களால் அங்கே நிவர்த்தி செய்யப்படணும். அது சரியாக இருக்கும்போது ஒரு மாநிலம், கிராமங்களால் இணைந்திருக்கிற ஒரு மாநிலம் நல்லா இருக்கும். ஒரு மாநிலத்தில் நேரடியாக அந்த மக்கள் அணுகிறது யாரு? மாநில அரசு. ஒரு கல்வி மாநில அரசு கொடுக்குது, வேலைவாய்ப்பு மாநில அரசு கொடுக்குது, மின்சாரம் மாநில அரசு கொடுக்குது, தண்ணீர் மாநில அரசு கொடுக்குது, ரேஷன் கடை மாநில அரசு கொடுக்குது. ஒரு புயல், வெள்ளம், இழப்பீடு மாநில அரசு கொடுக்குது. திடீர்னு ஒரு ஒரு நோய் பரவுது, பொது சுகாதாரம் மாநில அரசு கொடுக்குது. இது எல்லாமே கொடுப்பது மாநில அரசு. ஆனால் பாதுகாப்பை கொடுப்பது, நாட்டினுடைய எல்லை பாதுகாப்பு, பணம், இதை கொடுப்பது மத்திய அரசு, ஒன்றிய அரசு. அப்போ மாநில அரசு செழிப்பாக இருந்தால் மட்டும்தான் தமிழ்நாடு செழிப்பாக இருக்கணும், கேரளா செழிப்பாக இருக்கணும், ஆந்திரா செழிப்பாக இருக்கணும், கர்நாடகா செழிப்பாக இருக்கணும், மகாராஷ்டிரா செழிப்பாக இருக்கணும், உத்தரப்பிரதேசம், பீகார் எல்லாம் செழிப்பாக இருந்தால் இந்தியா செழிப்பாக இருக்கும். அதைத்தான் ஏன் மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். கூட்டாட்சி என்பது நீங்கள் வெளியுறவு கொள்கை தீர்மானிச்சுக்கோங்க, பாதுகாப்பை தீர்மானிச்சுக்கோங்க, சீன எல்லை போரா நல்லா பண்ணுங்க, இராணுவத்துக்கு பணத்தை செலவு பண்ணுங்க. ஆனால் ஒரு மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய அடிப்படை உரிமைகளை மறுக்காதீர்கள் என்று கேட்பது தான் மாநில சுயாட்சின்னு சொல்லி பேராசிரியர் அன்பழகன் சொன்னார். ஒருபடி மேலே போய் பேரறிஞர் அண்ணா, பேரறிஞராச்சு இல்லை, அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த maanila suyatchi மத்தியில் கூட்டாட்சி அப்படிங்கிறதுக்கு ஒரு பையன் சிறையிலிருந்து வெளியே வரான். சிறையிலிருந்து அந்த செல்வன் வெளியே வந்து விட்டான். அவனை கட்டி தருவதற்காக அவன் தந்தை காத்திருக்கிறார். அந்த செல்வனை கட்டி அணைத்து அவனிடத்தில் முத்தப்பட போகும்போது கைகள் வர மறுக்கிறது. அப்படி என்ன குனிந்து பார்த்தால் அவன் கையும் காலும் விலங்கிடப்பட்டிருக்கிறது. சிறைக்குள்ளே விலங்கிடப்பட்டது கூட அறியாமல் விடுதலை கிடைத்தவுடன் அவன் விலங்கோடு வெளியே ஓடி வந்திருக்கிறான். தன் தந்தையை கட்டிப்பிடிக்க முடியவில்லை. அப்படித்தான் இந்த நாடு சுதந்திரம் அடைந்தவுடன் சுதந்திரம் அடைந்துவிட்டோம் என்று நாம் எல்லாரும் ஆனந்த கூச்சலிட்டு நிற்கும் பொழுது அங்கிருக்கிற ஒன்றிய அரசு, மத்திய அரசு, இந்திய அரசு நம் கை காலில் விலங்கை போட்டு நம்மளை கட்டுப்படுத்துகிறது. அந்த விலங்குகள் உடைக்கப்பட வேண்டும். பூட்டி இரும்பு கூட்டின் கதவு திறந்தது, புலியே வெளியே வா, சிறுத்தையே வெளியே வா என்பது போல நம்முடைய கை விலங்குகள் உடைக்கப்பட்டு சுயாட்சி காக்கப்படணும் அப்படின்னு சொல்லி பேரறிஞர் அண்ணா சொன்னார். அண்ணா சொன்னார், கலைஞர் சொன்னார், அன்பழகன் சொன்னார். எல்லாரும் சொல்லிட்டு போய் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஆச்சு. இப்போ திருப்பி மீண்டும் மாநில சுயாட்சி என்கிற அந்த ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. சரி, இந்த சுயாட்சி என்பது உண்மையிலேயே இவர்கள் கேட்கிறார்களா, இல்லை இது தேர்தலுக்கான நாடகம்னு பார்த்தா, ஒரு ஒன்றிய அரசு பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்க விரும்புது. மாநில சுயாட்சியின் அடிப்படையில் மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பரந்தூர் விமான நிலையத்தை எடுத்து கொடுப்பீங்களா, கொடுக்க மாட்டீங்களா? இது சுயாட்சியில வருமா வராதா? எண்ணூர் துறைமுக விரிவாக்கத்துக்கு எதிராக மக்கள் போராடுறான், இது சுயாட்சியில் வருது. என் ஊரு, நான் வாழணும், இந்த துறைமுகம் வந்தால் என்னால் வாழ முடியாது அப்படின்னு போராடுறான். இப்போ உங்க சுயாட்சி கோட்பாடு அடிப்படையில் மத்திய அரசுக்கு எண்ணூர் துறைமுக விரிவாக்கத்திற்கு நீங்கள் ஒத்துழைப்பீங்களா, ஒத்துழைக்க மாட்டீங்களா? எண்ணூர்ல அனல் நிலைய விரிவாக்கத்திற்கு மக்கள் எதிர்த்து போராடுறான், இந்த அரசு அனல் நிலைய விரிவாக்கம் செஞ்சே தீரும்னு சொல்லுது. இது சுயாட்சியில் வருமா வராதா? எட்டு வழிச்சாலை, Sagar Mala, Bharat Mala, methane, hydro carbon இதெல்லாம் உங்க மாநில சுயாட்சியில வருமா வராதா?
வரும்.
ஆனா வராது.
யோ, வரும் சொல்லு இல்ல வரான்னு சொல்லு, ஏன் இப்படி போட்டு குழப்புற?
கேரளாவில் கட்டுற துறைமுகத்திற்கு எங்கேயோ போகிற மாரியாத்தா ஏன் மேலே வந்து ஏறாத்தாங்கிற மாதிரி கேரளாவில் விழுங்கத்தில் கட்டுற துறைமுகத்திற்கு கன்னியாகுமரியில் செங்கோட்டையில் சுரண்டையில் இருக்கக்கூடிய மலையை, அது சுரண்டன்னு பேர் வச்சு என்னமோ சுரண்டு சுரண்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. சுரண்டையில் இருக்கிற மலையை உடைச்சு கொண்டு போய் விழுங்கம் துறைமுகத்தில், இங்கே நடுவில் மலைங்க, இந்த பக்கம் கேரளா, இந்த பக்கம் தமிழ்நாடு. இதை கேட்டதுக்கு தான் வழக்கு போட்டாங்க. இந்த பக்கம் கேரளா, இந்த பக்கம் தமிழ்நாடு. இங்கே இருக்க மலையை உடைக்க முடியல, இங்கே மலையை உடைக்கிறாங்க. Why bro, what bro, this is very wrong bro. அப்போ அந்த கேரளாவில் கட்டுற துறைமுகத்திற்கு விழிஞம் அதானி போர்ட்டுக்கு தமிழ்நாட்டு மலைகளை உடைச்சு குடைச்சி கொண்டு போகிறது சுயாட்சியில் வருமா வராதா? சரி, மாநில சுயாட்சி குழு போட்டிருக்காங்களே, இது தமிழ்நாட்டுக்கான சுயாட்சி குழுவான்னு பார்த்தா அதில் நாகநாதனை தவிர ரெண்டு பேரும் தமிழர் கிடையாது. ஒருத்தர் மலையாளி, இன்னொருத்தர் ஷெட்டி. ஏன் தமிழ்நாட்டில் யாருமே இல்லையா? தமிழ் தமிழ்நாட்டு மாநிலத்துக்குண்டு சுயாட்சி கேட்குற ஒருவேளை திராவிட நாட்டில் வந்துருமோ அது? இந்த ஷெட்டி குரியன் அப்படிலாம் திராவிட நாட்டில் வந்துரும் போல இருக்குது. இந்த மலையை உடைக்கிறது கூட திராவிட நாட்டில் வந்துடும். இப்போ திராவிட நாட்டுக்கு சுயாட்சி கேட்குறீங்களா இல்லை தமிழ்நாட்டுக்கு சுயாட்சி கேட்குறீங்களா? தமிழ்நாட்டுக்கு சுயாட்சி என்றால் தமிழ்நாட்டில் ஓய்வு பெற்ற நீதிபதிகளோ ஐஏஎஸ் அதிகாரிகளோ யாருமே இல்லையா? பேராசிரியர் பெருமக்கள் முனைவர்கள் யாருமே இல்லையா? நாகநாதன் ஐயா தவிர வேற யாருமே தமிழர்களாக இல்லையா? உங்களுக்கு தென்படலையா? அப்படி ஒரு கேள்வி இருக்கு. இதெல்லாம் தாண்டி இந்த மாநில சுயாட்சி குறித்த அறிவிப்பு எப்படி இருக்கு அப்படின்னா, அன்னை தமிழில் அர்ச்சனை அப்படின்னு எல்லா கோவில்லையும் பலகை இருக்குங்க. கோவிலுக்கு தமிழில் அர்ச்சனை செய்யப்படும், கேட்டா செய்யப்படும். உண்மையில தமிழ்நாட்டு கோவிலில் தமிழ் தான் அர்ச்சனை செஞ்சிருக்கணும். ஆனால் அது அன்னை தமிழில் அர்ச்சனைன்னு சொல்லிட்டு உங்க உள்ள சமஸ்கிருத மந்திரத்தில் மந்திரம் போடுற மாதிரி மாநில சுயாட்சிங்கிறது பெயரளவுக்கு. எதுக்காக? நாங்கள் எதுனாலும் சமரசம் பண்ணுவோம், சுயாட்சியில் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம், பாஜகவுக்கு நாங்கள் வைக்கிற செக்கு அப்படின்னு மக்களுக்கு ஆற்ற சுத்தமான உருட்டு, செக்கில் ஆட்டின உருட்டு தான் இந்த சுயாட்சி உருட்டு. சுயாட்சி உருட்டு ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் நான் அதில் தாங்க ரொம்ப வியந்துட்டேன். தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் மேலே வந்து என்னதான் இருந்தாலும் அவருக்கு வந்து தமிழ் மொழி மேலே எவ்வளவு பற்று. தமிழில் அரசாணை வெளியிடப்படும். நேற்று தானே திமுக ஜெயிச்சது, இன்னைக்கு காலையில் தான் ஸ்டாலின் வந்து முத கையெழுத்து போட்டிருக்காரு. ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம், மொத்தமாக இவங்க அதிகாரத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம். இந்த ஐம்பது வருஷத்துல திமுக தோன்றி கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இப்போ தமிழில் அரசாணை வெளியிடப்படுமா? தமிழில் அமைச்சர்கள் கையெழுத்து போடணுமா? பாம்பன் பாலத்தை திறக்க வந்த நாட்டினுடைய பிரதமர் மோடி, அமைச்சர்கள், தமிழ்நாட்டை சார்ந்த அமைச்சர்கள் கடிதங்கள் எழுதுகிற பொழுது அவர்கள் ஆங்கிலத்தில் எழுதுறாங்க, கையெழுத்து கூட தமிழில் போடுறதில்ல. நாங்கள் தமிழில் பதில் கொடுக்க தயாராக இருக்கிறோம், ஆனால் நீங்கள் தமிழில் கேள்வி கேட்க கூட தயாராக இல்லை அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் இந்த நிலத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வழிபாடு மொழியாக, வழக்காடு மொழியாக, த வாழ்வியல் மொழியாக தமிழ் இருக்கும், தமிழ்நாட்டின் தமிழ் தெருக்களில் தமிழ் இருக்கும் அப்படின்னு பேசி கொண்டு வருவதனுடைய விளைவு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு? தமிழில் அரசாணை. இனி தமிழில் மட்டுமே அதிகாரிகள், அரசு அலுவலர்கள் கையெழுத்து போட வேண்டும். அப்போ இது வரைக்கும் போடலைல்ல, இதுக்கப்புறம் தான் போடுவான். அதாவது இவங்க கட்சியினுடைய சொந்த நிறுவனம், சரி தமிழில் மட்டும்தானே அரசாணை வெளியிடப்படும், தமிழுக்கு நீங்கள் ரொம்ப தொண்டாற்றுறீங்கல்ல, தமிழ்நாட்டினுடைய கடை தெருவுக்கள்ல தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு, தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு, தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு, நூறு விழுக்காடு முழுக்க முழுக்க ஆங்கிலம். Kumaran medicals, Lalitha jewellers, Kalyan jewellers, Jos Alukkas, Muthoot finance, இதெல்லாம் என்ன தூய தமிழா, செந்தமிழா? அவங்க கூட வேணா அந்நிய நிறுவனங்கள், வெளியூர்கார நிறுவனம் தெரியாமல் வச்சிருக்காங்க. நீங்க உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு உழங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, உடையவள் புதுநலமே, அன்பே அழகே அமுதே இன்பமே தை இனிய தென்றலை மரகதமணியே மாணிக்க சுடரே மன்மத விளக்கே, எப்படி அழைப்பேன் தமிழே உன்னை தமிழேன்னு அழைச்சிடுறேன் அப்படின்னு அழைச்சிட்டு ரெட் ஜியாண்டு ஏன் செஞ்சுரின்னு வைக்க வேண்டியதானே? சன் பிக்சர்ஸ் ஏன் சூரிய தொலைக்காட்சின்னு வச்சா பத்து எரிஞ்சிருமா? கிளவுட் நைன், அதுக்கு மகிழ்ச்சின்னு ஒரு இன்னொரு பேர் சொல்கிறாங்க. கிளவுட் நைனா ஒன்பது மேகங்கள் ஏன் வைக்க முடியாதா? இல்லை வேற தமிழில் பேரே இல்லையா? உங்களுடைய பள்ளிக்கூடங்களுக்கு சன்சைன்னு பேர் வைப்பீங்க, எஸ்ஏஎன் அகாடமின்னு பேர் வைப்பீங்க, அஞ்சுகம் பிக்சர்ஸ்னு பேர் வைப்பீங்க, சன் பிக்சர்ஸ்னு பேர் வைப்பீங்க. ஆனால் தமிழில் அரசாணை வெளியிடுவாராம்.
என்ன என்னங்க இது? ஆ? சொல்லுங்க.
சரி, தமிழில் அரசாணை, தமிழில் கையெழுத்து அப்படின்னு சொல்றீங்களே, இப்போ சமீபத்தில் அப்பா அப்படின்னு ஒரு ஆப் ரெடி பண்ணீங்களே, அந்த அப்பாக்கு நீங்கள் கொடுத்த விளக்கம் ஆல் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷன், அனைத்து பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்கம். எப்படி பார்த்தாலும் அப்பா வரல. அதுக்கு உட்கார்ந்து கழிவறையில் கணப்பொழுதி தோண்டியது இது யோசனை அப்படிங்கிற மாதிரி அம்மா அம்மாட்ட போகணும், அப்பா அப்பாட்ட போகணும் அப்படின்னு ஒரு பாட்டு வரும் பாருங்க, இந்த சந்தானம் பாட்டு. அது மாதிரி அம்மா அம்மா நானா அம்மா அம்மா நான் அப்பாட்ட போகணும் அப்படியே அப்பாட்ட அப்பாட்ட அப்படின்னு வரும் அந்த அது வரும் வரி. அது மாதிரி ஆல் அனைத்து பள்ளி பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷன், அனைத்து பள்ளி தமிழ், பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன் ஆங்கிலம். இதுக்கு பேர் என்ன? தமிங்கிலம். நம்ம ஸ்கூலு, நம்ம சென்னை, நம்ம திருச்சி, நம்ம செஸ்ஸு, அது மாதிரி அப்டா அப்தா, அது அப்பா இல்லை அப்பத்தா. அமைச்சர்மார்களே K N Nehru, K K S S R அப்படின்னு ஆங்கிலத்தையும் தமிழையும் கலந்து தமிழ் உலகத்தில் ரெண்டு மொழியில கையெழுத்து போடுற கும்பல் உலகத்தில் இருக்க மாட்டான். எந்த முட்டா பயிலும் செய்ய மாட்டான். இப்படிங்க ஒருத்தர் அமெரிக்காவில் ஒருத்தர் இருக்காருங்க, அவர் பேர் ஜோசப், அவங்க பையன் பேர் ஆண்டனி. இப்போ அவன் வந்து சோ அப்படின்னு தமிழில் சோன்னு போட்டு ஆண்டனி அப்படின்னு எழுதுவானா? என்னடா சோன்னு தமிழில் போட்டு ஜேன்னு போடுறா அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க மட்டும் த இங்கிலீஷ் அப்பா பேரை மட்டும் இங்கிலீஷில் போட்டுக்கிறது, இவர் பேரை தமிழில் போட்டுக்கிறது. அமைச்சர் மட்டும் இல்லை, பெரும்பான்மையாக அப்படி தான் இருக்குது. அதை சரிப்படுத்த நெறிப்படுத்த ஒரு சட்டம் இல்லை, ஒரு அரசாணை இல்லை. மகாராஷ்டிராவுக்கு போனால் மராட்டியத்தில் தான் வாகன எண்கள் தானி ஓட்டுறவங்க அத்தனை பேரும் மராட்டியத்தை தான் போட்டிருப்பாங்க, ஆங்கிலமே இருக்காது, வண்டி நம்பரே தெரியாது. ஆனால் இங்கே ஆங்கிலத்தில் போட்டுக்கோங்க, பின்னாடி ஆங்கிலத்தை போட்டுக்கோங்க, முன்னாடி தமிழில் போட்டுக்கோங்க, அரசாணை இருக்குது. எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில் வந்த அரசாணை, அந்த அரசாணையை கூட செயல்படுத்த முடியாது. அப்படி ஒரு அரசாணை இருக்கிறது போக்குவரத்துறை காவலருக்கு தெரியுமானா பல பேருக்கு தெரியாது. நம்ம வண்டியில் தமிழில் போட்டிருந்தா கூட கொஞ்சம் ஆங்கிலத்துக்கு மாத்திரிங்க, தெரிய மாட்டேங்குது அப்படின்றாங்க. அப்படி ஒரு அரசாணையை செயல்படுத்த கூட முடியாத அரசு புதிய புதிய அரசாணைகளையும் புதிய புதிய குழுக்களையும் போடுவது முழுக்க முழுக்க தேர்தல் அரசியலுக்கான நாடகம். இதில் நீட் தேர்வு இந்த ஆட்சியில் மட்டும் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட மாணவிகள் நீட்டால மரணம் அடைஞ்சிருக்காங்க. இந்த திமுக ஆட்சியில் அனிதாவினுடைய புகைப்படத்தை பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்த திமுக, அனிதாவின் புகைப்படத்தை தேர்தல் அறிக்கையில் போட்ட திமுக, அனிதாவின் புகைப்படத்தை ஏவியா போட்டு அதை மக்களுக்கு ஒளிபரப்பி அதன் மூலமாக வாக்களிப்படுத்திய திமுக நீட்டை நீக்குகிற ரகசியம் எங்ககிட்ட இருக்கு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை நீக்குவோன்னு சொல்லிட்டு இப்போ மாநில சுயாட்சிக்கு குழு போட்டு இந்த குழு ஆராய்ஞ்சி இந்த குழு அறிக்கையை சமர்ப்பித்து இந்த அறிக்கையின் மூலமாக இவங்க திருப்பி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த தீர்மானத்தின் மூலமாக ஒட்டுமொத்தமான மாநிலங்களை ஒருங்கிணைச்சு மாநில சுயாட்சியை மீட்டு அதுக்கப்புறம் இவங்க வந்து நீட்டை ரத்து பண்ணி அதுக்கப்புறம் மாணவர்கள் படித்து அவர்கள் மருத்துவர்களாகி, அதாவது ஒரு தோசை கேட்டதுக்கு ஒரு குத்து எள்ளை கொடுத்து இந்த எள்ளை கொண்டு போய் உன் நிலத்தில் விதைச்சி அது எள்ளு செடி வளர்ந்து அந்த எள்ளை பறித்து செக்கில் கொடுத்து அதை சுத்தமான உருட்டு உருட்டி ஆட்டி அந்த எண்ணெயை கொண்டு வா உனக்கு தோசை சுட்டு தரணும்னு ஒருத்தன் சொன்னானா. உன் தோசையும் வேண்டாம் உன் இதுவும் வேண்டாம்னு அவன் கிளம்புனானா. அந்த கதையாக இருக்குது இந்த கதை.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.